Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம புரட்டாசி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு பிடித்த இந்த பொருளில் தீபம் ஏற்றுங்கள், கட்டுக்கட்டாக பணத்தை வாரி வழங்குவாள் மகாலட்சுமி அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாட்டிற்கு மட்டும் கிடையாது, மகாலட்சுமி வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு மாதம். இந்த அருமையான மாதத்தில் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாளன்று அந்த மகாலட்சுமிக்கே பிடித்த அந்த பொருளால் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பிற்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. இது வரைக்கும் நீங்கள் வறுமையில் வாடினீங்க அப்படின்னா இந்த தீபத்தை இந்த புரட்டாசி வெள்ளிக்கிழமை ஏற்றி பாருங்கள். லக்ஷ்மி கடாட்சம் பொங்கி பெருகும். மகாலட்சுமி உங்கள் வீட்டில் கட்டுக்கட்டாக பணத்தை வாரி வழங்குவாள். லக்ஷ்மியின் வாசம் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் இருக்கும். ஏன்னா இந்த பொருளுக்கு அவ்வளோ ஒரு மகிமை சக்தி இருக்குது. அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாள். அதுவும் புரட்டாசி வெள்ளிக்கிழமை அப்படின்றது விசேஷமான ஒரு நாள். அந்த புரட்டாசி வெள்ளிக்கிழமையில நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுங்கள். ஏன்னா மகாலட்சுமி நம்ம வீட்டில் இருந்துட்டாலே நம்ம வீட்டில் என்றைக்குமே அந்த பண பற்றாக்குறை வராது, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது. அப்படியே வந்தாலும் எந்த ஒரு வழியிலேயாவது நிச்சயம் அந்த லக்ஷ்மி நம்மளிடம் அந்த பணத்தை கொண்டு வந்து சேர்த்து விடுவாள். அதனால் நீங்கள் இந்த புரட்டாசி வெள்ளிக்கிழமையை தவற விடாமல் வறுமையில் வாடுபவர்கள், கடனால் வாடுபவர்கள், நிச்சயமாக வருமானம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஒரு தீபத்தை ஏற்றி பாருங்கள். என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் தீபம் தான். நெல்லிக்கனி அப்படின்றது லக்ஷ்மியும் பெருமாளும் வாசம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். இந்த நெல்லிக்காய் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் நிச்சயம் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும், லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாள். அப்பேற்பட்ட அந்த நெல்லிக்கனியை வச்சு தான் இந்த தீபம் நம்ம ஏற்ற போகிறோம். இது வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் 6 to 7க்குள்ளே ஏற்றுவது ரொம்பவே விசேஷம். சுக்கிர ஹோரை நல்ல இன்னுமே சிறப்பான பலன் உங்களுக்கு கிடைக்கும். முடியாதவர்கள் வெள்ளிக்கிழமை எப்பொழுது முடியுதோ காலை மாலை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுங்கள். 2 நெல்லிக்கனிகள் அதுக்கு தேவைப்படும். ஒரு நெல்லிக்கனியில் ஏற்றக்கூடாது. 2 நல்ல பெரிய சைஸ் நெல்லிக்காய்களாக வாங்கிக்கிறங்க. வாங்கிட்டு இந்த மாதிரி படத்தில் இருக்கிற மாதிரி மேலாப்பில் நீங்கள் அதை பாதியை கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே லைட்டாக அப்படியே குழி மாதிரி, ஏன்னா இது சின்ன தீபம் தான், ரொம்ப இதில் ஊற்றி நிறைய நேரம்லாம் இது உங்களுக்கு எரியாது. கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இந்த தீபத்தை ஏற்றி நம்ம வீட்டில் வச்சாலுமே போதும். நீ அந்த மகாலட்சுமி மனம் மகிழ்ச்சியோடு உங்கள் வீட்டிற்குள் வந்து விடுவாள். அது மட்டும் கிடையாது, செல்வ செழிப்பையும் சகல சௌபாக்கியங்களையும் உங்களுக்கு தந்தருள்வாள். இந்த 2 நெல்லிக்காய்களையும் நல்லா சுத்தப்படுத்தி கழுவிட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம சொன்ன முறைப்படி மேலே பாதியை வெட்டிட்டு லைட்டாக குழி மாதிரி பண்ணி அதில் நெய் ஊற்றி ஏற்றினால் இன்னுமே சிறப்பு. நெய் ஊற்ற முடியாதவர்கள் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் தான் நல்லெண்ணெய் தேவைப்படும். அந்த நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றலாம். நெய் ஊற்றி ஏற்றுவதற்கு பாருங்கள், இந்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு இந்த நெல்லிக்காயில் நெய் தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு.
நல்ல பலனை உங்களுக்கு உடனடியாக கொடுக்கும். அதனால் இந்த நெய்யை ஊற்றி அந்த நெல்லிக்காய்களுக்கு ஏற்றவாறு சின்ன பஞ்சு திரியாக, அந்த பெரிய திரியாக இருந்தாலும் அதை சின்னதாக பிச்சு அந்த நெல்லிக்காய் சைஸுக்கு நீங்கள் வந்து செஞ்சு அதை போட்டு தீபம் ஏற்றுங்க. இது ரொம்ப நேரம்லாம் எரியாது. நம்ம சொன்ன மாதிரி 5 நிமிஷம் 2 நிமிஷம் ஏற்றினாலும் இது சிறப்பான பலனை கொடுக்கும். சிலர் வந்து என்னடா இது ஏற்றி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கூட எரியலையே அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம வீட்டில் இந்த புரட்டாசி வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை நினச்சி ஒரு டம்ளர் பால் மட்டும் நெய்வேத்தியம் வைங்க, அல்லது கல்கண்டு வைங்க. வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு இருந்தால் அதையும் வந்து வைக்கலாம். மகாலட்சுமி படத்திற்கு அந்த பொட்டு சந்தன குங்குமம் பூக்கள்லாம் போட்டு வாசனை மிக்க மலர்களை போட்டு இந்த தீபத்தை ஏற்றுங்கள். தீப தூப ஆராதனைகள் காண்பீங்க. எல்லாமே வந்து அந்த தீபம் எரிவதற்குள் நீங்கள் எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் வீடு தேடி வரும். லக்ஷ்மி தேவி விரும்பி உங்கள் வீட்டில் வந்து வாசம் செய்வாள். ஒரு அற்புதமான தீப வழிபாடு, அது ஏற்றக்கூடிய அற்புதமான ஒரு மாதம், அற்புதமான ஒரு நாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். எப்பேற்பட்ட அந்த வறுமையும் கடனும் பணப்பிரச்சனையும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபட்டதுக்கப்புறம் காணாமல் போய்விடும். அந்த மகாலட்சுமியின் அருளும் பெருமாளின் அருளும் உங்கள் வீட்டில் நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thank you.